வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சரி ஒவ்வொரு நேரமும் சரி நம்ம ஒவ்வொரு புதுமையான விஷயம் தான் நம்ம சேனலில் எடுத்து போட்டுட்ருக்கோம். நமக்கு தெரிஞ்சதை, எனக்கு தெரிஞ்சதை, என்னிடம் இருக்கிற விஷயத்தை நான் ஒவ்வொன்றும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது ரூபா காயின், ஒரு நூறுரூவா காயின் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா அடித்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நாணயத்தை எதுக்காக வெளியிட்டாங்க, எப்போ வெளியிட்டாங்கன்னு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோட பார்த்தீங்கன்னா நினைவு காயினாக இந்த காயினை வந்து பார்த்திங்கன்னா அடித்து வெளியிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் புழக்கத்தில் விடாத காயினாக இது பார்த்திங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. இருபது ரூபா காயினு ஒன்று நூறுரூவா காயினுங்க. அம்மையார் இந்திரா காந்தி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவங்க இறந்துருப்பாங்க. அவங்கள நினைவுபடுத்துகிற விதமாக இந்த காயினை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த நாணயத்தை அடித்து வெளியிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். இதை வெளியிட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு இந்த காயினை வெளியிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வராதுங்க. நாணயம் சேகரிப்பு அந்த மாதிரி இப்போ தான் நம்ம வாங்கி வைக்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வர நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன நூறுரூவா காயின் வந்துச்சா, புழக்கத்தில் வந்துச்சா, இருபது ரூபா காயின் வந்துச்சா அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க. அம்மையார் இந்திரா காந்தி காயின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா இருக்குது, அஞ்சு ரூபா காயின்லாம் கூட இருக்குது. ஆனால் இந்த காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வராத நாணயம் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செட்டுக்கு, அதாவது நினைவு காயின் நிறைய காயின் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு காயினுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் இருக்குது, நிறைய வரலாறு இருக்குது. வரலாறு இருக்க மட்டும்தான் இந்த மாதிரி காயினுங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளியிடுவாங்க. இப்போ எம்ஜிஆர் ஐயா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களோட காயினை கூட நம்ம போட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூரி ஜெகநாதன் ஆயிரம் வருஷம் கடந்தனாலும் பூரி ஜெகநாதன் கோயில் அந்த கோயிலை பற்றி போட்டிருந்தோம். தஞ்சையூர் தஞ்சாவூர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் காயின் ஆயிரம் வருஷம் கடந்ததுக்காக நினைவுபடுத்துகிற விதமாக அந்த காயினை அடித்து வெளியிட்டிருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஏகப்பட்ட காயின் வந்து பார்த்திங்கன்னா நினைவு காயினாக வெளியிடுவாங்க. அது புழக்கத்தில் வராது. நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலெக்ஷனுக்காக வாங்கி வைக்கிறத மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா காயின் விட்டாங்களா, நூறுரூவா காயின் விட்டாங்களா, ஐம்பது ரூபா காயின் விட்டாங்களான்னு கேள்வியை மட்டும் தான் எழுப்புறாங்க. அது எதுக்காக வெளியே வெளியிட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சமாவது அது கவனமாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்க்கெட்டில் கூட இதெல்லாம் வச்சுருக்கோம். வச்சுருக்கும் போது என்ன இது ஐம்பது ரூபா காயின், இது நூறுரூவா காயின், எப்போ வெளியிட்டாங்க, இதை என்ன வெளியிட்டாங்க, இது ஆயிரம் ரூபா காயின் வந்துச்சா, வரவே வரவே இல்லையே, கைக்கு வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் வருது. எதுக்காக வெளியிட்டாங்க, எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக கேட்டு கொஞ்சம் பொறுமையாக கவனத்தை செலுத்திங்கன்னா எந்த ஒரு காயினுக்கும் சரி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முடிவு தெரியும். அவசரப்பட்டு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்கு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வார்த்தையை விட்டுறாங்க. அது அவசரப்பட்டு எதுவுமே விட்டுறாங்க. இப்போ நான் போடுற வீடியோலாம் கூட ஒவ்வொரு வீடியோவில் கூட கலர் ஜெராக்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்லக்கூடிய விஷயத்தை சாதாரணமாக சொல்லலாம், அதை பின்னோக்கி போய் பார்த்தா மட்டும் தான் அதோட வரலாறு தெரியும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு எடுக்க எதுவுமே ஆழ்ந்து யோசனை பண்ணி எடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வரும். இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல், அதாவது இந்த ரெண்டு நாணயமும் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு தான் கொடுத்துருங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமானாலும் கால் பண்ணால் கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.